First வந்து எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். ஃபர்ஸ்ட் வந்து அப்பா அம்மாவுக்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா எனக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு. லாஸ்ட் இயர் வந்து இந்த வருஷம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குற ஐடியாவில் தான் இருந்தாங்க. ஆனால் லாஸ்ட்டாக வந்து நான் இன்னும் ஒரு வருஷம் படிக்கிறேன்னு பெர்மிஷன் கேட்டப்போ தயங்காமல் என்னை நம்பி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks அம்மாவுக்கும் அப்பாவுக்கும். அப்புறம் வந்து ராஜா சாருக்கு சாருக்கு வந்து ரொம்ப thanks. அப்புறம் வந்து லைஃப்பில் நம்ம என்ன சம்பாரிச்சாலும் சம்பாதிக்கலனாலும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் சம்பாரிச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ நான் வந்து two thousand nineteen passed out. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் என் கூடயே ட்ராவல் பண்ணோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன். Because அவங்க வந்து நான் உடஞ்சி போய் உட்காரப்போ எல்லாமே வந்து உன்னால் முடியும், இவ்வளோ தூரம் வந்துட்டேன் நீ இன்னும் கொஞ்சம் தான் அப்படின்னு சொல்லி தூக்கி தூக்கி விட்டதுக்கு ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன். ஸோ நேம் மென்ஷன் பண்ணோம், கனிமொழி, திவ்யா, எங்கள் இன்ஸ்டியூட்டுக்கு முக்கியமாக வர்றதுக்கு காரணமாக வந்து ஜீவா, சந்தோஷ், மாணிக்கோ, ராஷ்வின், சந்துரு. சந்துருலாம் நான் பயங்கரமாக புலம்புவேன். அவன் தான் வந்து எல்லா புலம்பலையும் அவன் கேட்டிருக்கான். அப்புறம் விஜய், எல்லாருமே வந்து ஒவ்வொரு மூமெண்ட்லேயும் வந்து அவங்க கூட இருந்திருக்காங்க. அவங்க பண்ண ஹெல்ப்லாம் வந்து எக்ஸ்ப்ரெஸே பண்ண முடியாது. அப்புறம் வந்து இந்த ஜேர்னி வந்து எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டும் டிஃபிகல்ட்டும் கூட. Because வீட்டில் இருந்து படிக்கிறனால வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். மென்டலாக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். Because அம்மா அப்பா படுற கஷ்டம், ஃபினான்ஷியலாக பார்க்குற எல்லா கஷ்டம், அப்புறம் வந்து வீட்டில் வேலை செஞ்சுட்டே படிக்கிறது எல்லாமே வந்து பார்த்துட்டே தான் நான் வந்து படித்தேன். ஸோ அதனால கூட எனக்கு நாலு வருஷம் ஆயிருக்கலாம். ஸோ அப்புறம் வந்து ஒரு விஷயம் வந்து இங்கே நிறைய பேரால் கனெக்ட் பண்ணிக்க முடியும். என்னென்னா நிறைய பேரண்ட்ஸ் வந்து இங்கே மிடில் கிளாஸ் ஃபேமிலியே தான் இருக்காங்க. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அவங்க அம்மா அப்பா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம பட்ட கஷ்டம் வந்து படக்கூடாது, நமக்கு கிடைக்காத வாய்ப்பு எல்லாமே வந்து அவங்க பிள்ளைங்களுக்கு கிடைக்கணும்னு நினச்சி போராடுறவங்களுக்கு வந்து எந்த ஒரு ஸ்டேஜும் வந்து ஒரு ரெக்கக்னைசேஷனே கொடுக்காது. ஸோ அந்த மாதிரி தான் என் அம்மா அப்பாவும். என் அப்பா வந்து மெக்கானிக் தான். அவர் வந்து இரும்பு கையில் பிடிச்சி முப்பது வருஷம் ஆகுது. அவர் செஞ்ச வேலையை வந்து ஒரு நாள் கூட என்னாலையும் சரி என் அப்பாவாலையும்
செல்வி அமருத்ரா அவர்களின் பெற்றோரை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அவர் வந்து ஒரு நாள் அவர் செய்கிற வேலையை வந்து என்னாலையும் என் தம்பியாலையும் செய்ய முடியாது. நிறைய மாதிரி நான் அழுதுருக்கேன் அவர் செய்கிற வேலையெல்லாம் பார்க்குறப்போ. இவ்வளோ வெயிட்டு தூக்கி பஸ்ஸுக்கடியில், லாரி கடியில், வெயிலில் வேலை செய்கிறப்பெல்லாம் எனக்கு அப்படியே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது எக்ஸ்ப்ரெஸே பண்ண முடியாது. ஸோ அப்படி இருந்தும் எனக்கு வந்து இந்த வாய்ப்பு அமைச்சு கொடுத்தாங்க. அதுக்கு ரொம்ப thank you. அப்புறம் ஒன்று வந்து அப்பாட்ட சொல்லணும் என்னென்னா, நான் தான் ஃபஸ்ட்டு பொண்ணு. இப்போ எனக்கு ஒரு அண்ணா இருந்தானா கண்டிப்பாக வந்து நான் வந்து உங்களுக்கு அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். எனக்கு அண்ணா இல்லாததுனால நான் பார்த்துக்கிறேன் உங்களுக்கு அப்புறம். இவ்வளோ வருஷம் நீங்கள் தூக்கி சுமந்ததை வந்து நான் தூக்கி சுமக்கிறேன். அப்புறம் வந்து எங்கள் ஊர் வந்து ரொம்ப குட்டி, ரொம்ப குட்டி கிராமம் தான். ஹையர் செகண்டரி ஸ்கூல் படிக்கணும்னா கூட வெளியில் ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் போய் தான் படிக்கணும். அப்படி இருக்கப்போ நான் தான் ஃபஸ்ட்டு பொண்ணு ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் கிளியர் பண்ணி வெளில வந்திருக்கேன்றப்போ என் முன்னாடியே வந்து என்ன இவ்வளோ வருஷம் எக்ஸாம் படிக்கிற, ஊர் சுற்றிட்டு இருக்கியா, ஏமாத்திட்டு இருக்கியா கல்யாணம் பண்ணாமன்னு நிறைய பேர் பேசினவங்க இப்போ அவங்க பிள்ளைங்க கிட்ட வந்து இந்த மாதிரி படிக்கணும், விடாமுயற்சியாக படிக்கணும்னு சொல்கிறப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆச்சு. அந்த பெருமையை வந்து இவங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன்றப்போ ரியலி வந்து ரொம்ப அந்த மொமெண்ட்டில் எக்ஸ்ப்ரெஸ் என்னால் பண்ண முடியல. அப்புறம் வந்து லைஃப் வந்து நீங்கள் என்ன எக்ஸாம் படித்தாலும் சரி படிக்கலனாலும் சரி, life will give you answers in three ways. என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து எஸ்ன்னு சொல்லி நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுத்துரும். செகண்ட் வந்து நோன்னு சொல்லி will give you better. Third வந்து வெயிட் பண்ண வச்சு will give you the best. ஏன்னா எனக்கு வந்து அந்த மாதிரி தான் வெயிட் பண்ணி ஒரு பெஸ்ட்டான மொமெண்ட்டை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா என் அப்பா அம்மாவை வந்து லாஸ்ட் இயர் நான் சப்போஸ் கிளியர் பண்ணியிருந்தேன்னா என் அம்மா அப்பாவை இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் என்னால் ஏற்றிருக்க முடியாது. அப்புறம் வந்து படிக்கிறவங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனை வந்து வெளியில் தேடாதீங்க. உங்கள் அம்மா அப்பா தான் ஒரு பெரிய மோட்டிவேஷன். எனக்கு அப்படி தான் என் அம்மா அப்பா. நான் ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுறப்போலாம் அப்பாவை தான் நினச்சிப்பேன். இவருக்கு எப்போ நம்ம அந்த சுமையை குறைக்க போகிறோம்னு நினச்சி நினச்சி தான் நான் படிப்பேன். ஸோ நீங்களும் மோட்டிவேஷனை வந்து உங்கள் அம்மா அப்பாவை நினச்சி படிங்க, சீக்கிரம் கண்டிப்பாக கிளியர் பண்ணுவீங்க. ரொம்ப thanks.
Suresh I A S Academy, வெற்றியின் முகவரி.